ஹாய் வியூவர்ஸ், இன்றைக்கி ஃபேஸ்புக், இன்ஸ்டா போன்ற சமூக வலைதளங்களில் ஒவ்வொருத்தரும் இந்த சேட் ஜிபிடியை பயன்படுத்தி தங்களோட ஃபோட்டோவை மார்பிங் பண்ணி இந்த மாதிரி போஸ்ட் பண்ணுறதை நீங்கள் பார்த்துருக்கலாம். இதை எப்படி பண்ணுறது, சேட் ஜிபிடியில் எப்படி நமக்கு பிடிச்சமான உருவத்தை கொண்டு வர வைக்கிறது அப்படின்றத பற்றி தான் இன்றைக்கி நம்ம காணொலியில் பார்க்க போகிறோம். ஒவ்வொரு மார்பிங் ஃபோட்டோவுக்கும் ஒரு ஃபார்முலா இருக்குதுங்க, அதுதான் ப்ராம்ப்ட். அந்த ப்ராம்ப்டில் என்ன இருக்குதோ அதுக்கு தகுந்த மாதிரியான உருவத்தை உருவகப்படுத்தி தான் அந்த சேட் ஜிபிடி கொடுக்குது. நம்ம ஃபோட்டோவை போட்டு அதுக்கு தகுந்த ஒரு ப்ராம்ப்டை போட்டு அந்த ப்ராம்ப்டில் இந்த ஃபோட்டோ இந்த மாதிரி இருக்கணும் அப்படின்னு நம்ம சொல்லிட்டோம்னா அதே மாதிரி உருவத்தை தான் சேட் ஜிபிடி பண்ணி கொடுக்குது. நம்ம அதில் சின்ன சின்ன கரெக்ஷன் பண்ணிக்கலாம். ரெட் கலருக்கு பதிலாக ஆரஞ்சு வேணும், க்ரீன் வேணும் அப்படின்னு நம்ம சொன்னோம்னா அதுக்கு தகுந்த மாதிரி அதுவும் அதே கலரை மாற்றி கொடுக்குது. இப்போ பார்த்திங்கன்னா நம்ம ஒரு புது உருவத்தை இப்போ நம்ம எடுக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளுடைய நல்ல தெளிவான ஒரு படத்தை எடுத்து அதை ஃபேஸ் மட்டும் நல்லா தெரிகிற மாதிரி கொஞ்சம் ஜூம் பண்ணி உங்கள் கேலரியில் சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ நம்ம என்ன பண்ணோன்னா ஒரு புது உருவத்தை நம்ம இப்போ க்ரியேட் பண்ண போகிறோம். அதுக்கான ப்ராம்ப்ட் இருக்குது, நான் அதை காப்பி பண்ணி வச்சுருக்கேன் ஆல்ரெடி. அதை எடுத்து நான் இதில் போட போகிறேன். என்னோடய படத்தையும் போட போகிறேன். போட்டு இப்போ நான் அந்த ப்ராம்ப்டை உள்ளே நான் இன்புட் பண்ணுறேன். பண்ணதுக்கப்புறம் ஓகே கொடுக்குறேன். இது இந்த இமேஜை க்ரியேட் பண்ணி கொடுக்கறதுக்கு சில சமயம் 10 நிமிஷம், 15 நிமிஷம், அரை மணி நேரம் கூட எடுத்துக்குது. நம்ம கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணி பார்ப்போம். ஒரே சமயத்தில் நிறைய பேர் சேட் ஜிபிடி யூஸ் பண்ணுறதுனால இந்த புகைப்படம் உடனே கிடைக்கிறதுல கொஞ்சம் சிரமம் இருக்குது. நம்ம வெயிட் பண்ணோம்னா நமக்குன்னு ஒரு படம் க்ரியேட் ஆகி வரும். இந்த மாதிரி க்ரியேட் ஆகி வரும். அவ்வளவுதாங்க. இப்போ உங்களுக்கு எந்த மாதிரி படம் வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரியான ப்ராம்ப்டை நீங்கள் கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக அதே மாதிரி அவுட்புட் கிடைக்கும். உங்கள் படம் எந்த அளவுக்கு தெளிவாக இருக்குதோ அந்த அளவுக்கு உங்களுக்கு உங்களுடைய ஃபேஸோடைய உண்மையான உருவம் அதில் வரும். ஒரு முறை நீங்கள் ஒரு முறை கொடுத்து சரியாக வரலன்னா நீங்கள் மறுபடியும் கொடுத்தீங்கன்னா கூட அது கொஞ்சம் தெளிவான படத்தை காட்டுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஆனால் ஒவ்வொரு முறையும் இது ஒரு 20 நிமிஷம், 30 நிமிஷம் வரைக்கும் கூட எடுத்துக்குது. சில சமயம் அதற்கும் மேலே கூட ஆகுது. இதே மாதிரி ஒவ்வொரு படத்தையும் நம்ம க்ரியேட் பண்ணலாங்க. நமக்கு பிடிச்சமான படம், நமக்கு பிடிச்ச படத்தில் இருக்க கேரக்டரோட படம், அந்த மாதிரி நம்ம எதை வேணால் கொடுத்துக்கலாம். இல்லை உங்களுக்கே ப்ராம்ப்ட்டை உருவாக்குற திறமை இருந்துச்சுன்னா நீங்களே உருவாக்கலாம். அது ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது. ஒரு படத்தை போட்டு இந்த மாதிரி படம், இந்த மாதிரி இந்த படத்தை ஒரு மழையில் நனையிற மாதிரி எனக்கு உருவாக்கி கொடு, இல்லை மழையில் நனையும் போது என்ஜாய் பண்ணுற மாதிரி, பைக்கில் ரைடு போகிற மாதிரி, அந்த மாதிரி எனக்கு பண்ணி கொடு அப்படின்னு சொன்னோம்னா சேட் ஜிபிடி அதை க்ரியேட் பண்ணி கொடுக்குது. அவ்வளோதாங்க. இது மாதிரி நிறைய ஃபார்முலா இருக்குது, நிறைய ப்ராம்ப்ட் இருக்குது. என்ன வேணுமோ அதை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், அல்லது தனி பிடிஎஃப்பை நான் உங்களுக்கு கொடுக்குறேன். வேணுன்றவங்க அதில் இருக்க நமக்கு எந்த மாதிரியான மார்பிங் வேணுமோ அந்த மாதிரியான மார்பிங் தகுந்த ப்ராம்ப்ட் எடுத்து நீங்கள் இதில் இன்புட்டாக போட்டிங்கன்னா உங்களுக்கு அவுட்புட் கிடச்சிரும். அவ்வளோதாங்க. சேட் ஜிபிடி யூஸ் பண்ணுறது ரொம்ப ஈஸி. இந்த வீடியோவை பார்த்தீங்கன்னா உங்களால் ஈஸியாக உங்களுக்கு பிடிச்ச மாதிரியான ஃபோட்டோவை நீங்கள் உருவாக்க முடியும்.
இது பிடிச்சிருந்தா உங்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். பாய்.